வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதல் கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவு முறை ஆய்ந்து தேர்வீர் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. மனிதருக்கு ஆகாரம், உழைப்பு வேண்டும். உள மகிழ்ச்சிக்கு உற்சாகமூட்ட கடல், நதி, மலை, காடு கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும், நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும். ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும். விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை, விளையாது பெருகாது துன்பம் வாழ்வில் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொன்னது? உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவு முறை ஆய்ந்து தேர்வீர் என்று இந்த நாள் நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. உணவு, உண்ட உணவு உடலாக மாற்றப்பட்டிருக்கிறது. நாம் கருவுல உருவானதிலிருந்து நம்ம பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம் என்ன உணவு உண்டோமோ அந்த உணவுக்கு ஏற்றாற் போல, அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நம்முடைய அறிவாட்சி தரமும் அமையுது. சாத்வீக உணவாக இருந்தால் சாத்வீக குணமும், ரஜ உணவு தாமச உணவாக இருந்தால் அதற்கு ஏற்ற ஒரு குணங்களும் நமக்கு இயல்பாக மாறுகிறது. உணவு நாம் பசி வந்து ஒரு பத்து நிமிடம் கழித்து நாம் சாப்பிடும்போது வெளியிலிருந்து மூன்று எனர்ஜியை எடுத்துக்கொள்ளுது. காஸ்மிக் எனர்ஜி, காற்றிலிருந்து, வெப்பத்திலிருந்து எனர்ஜி எடுத்துக்கொள்கிறது. அப்போ அதிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய எனர்ஜி என்பது நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. சாமிஜி சொல்லுவாங்க, உண்ணும் உணவே ஏழு தாதுக்களாகி உடல், உயிர், அறிவு இவை தொடர்ந்து இயங்க காண்போம். எண்ணிடுவோம் இவற்றில் ஒரு செயல் கூட நாமோ பிறரோ நம் அரசோ செய்ததில்லை. உண்மையிலே இறைவழியே ஊடுருவி நம்முள் இவை அனைத்தும் ஒழுங்கமைப்பாய் ஆற்றும் திண்மையுள்ள செய்கையினை தெளிவோடு இந்த செய்வதாற்றல் மதித்து செயலாற்றி வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்பார். நாம் பசிக்கு உணவு சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது. இருக்குங்கிறதுக்காக உணவு சாப்பிடக்கூடாது. உணவுல அளவுமுறை என்பது நம்ம உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு மனமான ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வரும்போது நாம் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னதான் அதுதான் அளவு முறை.
அப்போது அளவான உணவு சாப்பிட்டோன்னா அது ஜீரணமாகி உடலுக்கு தேவையான ரச, இரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற ஏழு தாதுக்களை நமக்கு கொடுக்கிறது. அளவுமுறை மீறும்போது, முரணாக சாப்பிடும்போது அது அஜீரண கோளாறு ஏற்பட்டு புளிச்சையப்போ வந்து நம் உடலை பாதிக்குது என்பதை உணர்ந்து, அந்த உணவு தான் நமக்கு எல்லாமே. ஒரு சித்தர் சொல்லுவார், அன்னம் பிரக்மம், நம்மை படைக்கிறது, வளர்க்கிறது, நமது குணங்களை தீர்மானிக்கிறது. அடிப்படையில் அன்னத்திற்காகவே இவ்வுலகில் பணிபுரிகிறோம். அத்தகைய அன்னம் நமக்கு தாய். அன்னத்திற்கு உரிய மரியாதையை தர வேண்டும். அதை உண்பதற்கு முன் ஒவ்வொரு முறை வாழ்த்த வேண்டும். தேசத்தையும் ஓசையும் பலத்தையும் வீரியத்தையும் ஞானத்தையும் இந்த உணவு எனக்கு தரட்டும். எனக்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் இந்த உலகமுள்ளளவு குறைவற்ற அன்னம் கிடைக்கட்டும். பன் மனம் வாக்கு காயங்களையெல்லாம் பீடிக்கும் நோய்களையெல்லாம் தீர்க்கும் மாமருந்தாக இது அமையட்டும். உனக்கே இது அர்ப்பணமாகட்டும். இதர சூழ்நிலைகளாலும் பிற மனங்களாலும் இவ்வுணவுக்கு ஏற்பட்டுள்ள அசுத்தம் நீங்கட்டும். இந்த உணவு பரிசுத்தம் அடையட்டும் என்று சொல்லுவாங்க ஒரு சித்தர். உணவு, உழைப்பு, நாம் வயதுக்கேற்ற ஒரு உழைப்பு. உழைப்பே இல்லாமல் நாம் வாழும்போதும் அதுவும் நம்ம உடலை பாதிக்கும். உறக்கம், நாம் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு படுக்க போகிற வேலை மூன்று வேளை உணவு சாப்பிட்றோம், உழைக்கிறோம், நம்ம உடலை நைய பிழைக்க வைக்கிறோம். இரவு வரும்போது உறக்கம் வருது. அந்த உறக்கம் வந்ததுக்கு பிறகு நாம் திரும்பவும் மறுபடியும் நாம் வந்து உறங்காமல் ஏதாவது சீரியல் பார்க்குறது, நாம் தேவையற்ற ஒரு சினிமாக்களை பார்த்து கொண்டு டைம் பாஸ் பண்ணுறது, அது அவ்வளவு ச உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்காது. அப்போ நாம் உறக்கம் என்பது அவசியம். இரவில் ஒரு ஒன்பதரை மணி போல் படுத்து காலையில் நாம் எழுந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னதான் அதுதான் சிறப்பு. தானியங்கு மண்டலம், இயக்க மண்டலம் ரெண்டு இருக்குது. அந்த நாம் மனம், புறமனம், நடுமனம் என்ற அளவில் நாம் இயக்கி கொண்டு இருக்கிறோம். அப்போது நமக்கு உறக்கம் வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சரி செய்து இறைநிலை. அப்போ உறக்கம் என்பது அவசியம். உடலுறவு நாள் ரெண்டு, வாரம் ரெண்டு, மாதம் ரெண்டு, வருடம் ரெண்டும்பாங்க. திருமணத்துக்கு பின்னாடி அந்த உடலுறவு என்பது மாதம் ரெண்டு என்பது சிறப்புங்க. எண்ணம் எண்ணம் ஆறு அடிப்படையில் தோன்றும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற ஆறு அடிப்படையில் எண்ணம் தோன்றும். தேவை தெய்வீகத்தை நிறைவேற்றி வாழணும். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை தவிர்த்து வாழணும் என்று சொல்லி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவுமுறை ஆய்ந்து தேர்வீர் என்று சொல்லி சொல்லுது. அளவுமுறை காத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.